සියලු දෙනාටම ආයුබෝවන්. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ சிங்கள கிராமர் பார்ட் 6. வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go to the video. Okay, இப்போ நாங்க வீடியோக்குள்ள வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போறது முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால் சொல்கிறார். சொல்கிறார் அப்படின்னு சொல்லும்போது கியனவான்னு சொல்றது. கியனவா அப்படின்னு சொன்னா சொல்கிறார்னு அர்த்தம். கியனவா அதாவது சொல்கிறார், ஏதோ ஒன்றை சொல்கிறார். மம கியனவா நான் சொல்கிறேன், ஒயா கியனவா நீங்க சொல்றீங்க, அரையா கியனவா அவர்கள் சொல்கிறார்கள், மேகொல்லோ கியனவா இவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கியனவான்னு சொன்னா சொல்லப்படுகிறது. அதாவது ஏதோ ஒன்றை யாரோ சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது கியனவா அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். சரி, இதே விஷயம் வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கியனவா என்ற சொல் வந்து கியன்னு அப்படின்னு சொல்லி மாறும். கியன்னு சொல்லுங்க, கியன்னு சொல்லுங்க, கியனவா சொல்லப்படுகிறது, கியன்னு சொல்லுங்க. அப்ப சொல்லுங்கன்னு சொல்றது சொல்வதற்கு, சொல்ல, சொல்லுங்க. இந்த கியன்னண்டா மூணு மீனிங் தரும். ஏதாவது சொல்வதற்கு, உதாரணமா இப்ப நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும்போது மம கியன்ன எனவா. அப்ப நான் சொல்ல போனேன் அப்படின்னு சொல்லும்போது மம கியன்ன கியா, நான் சொல்ல போனேன். மம கியன்ன கியா, நான் சொல்ல போனேன். மம கியன்ன கியா. அப்ப சொல்வதற்குன்னு சொல்லும் போதும் கியன்ன, சொல்றதுக்கு தான் பார்த்தேன். கியன்ன தமை ஹெதுவே, சொல்றதுக்கு தான் ரெடி ஆகணும். கியன்ன தமை ஹெதுவே, கியன்ன சொல்வதற்கு. அப்ப நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒயா கியன்னன்னு வரும். அப்ப சொல்லி முடிஞ்சா இதை நாங்க பயன்படுத்துறது கியூவா. கியூவான்னு சொன்னா சொல்லி முடிச்சாச்சு. மாமா கியூவா நான் சொன்னேன், ஒயா கியூவா நீங்க சொன்னீங்க, அம்மா கியூவா அம்மா சொன்னாங்க, மஹத்தையா கியூவா ஐயா சொன்னார், நோனா கியூவா அதாவது மேடம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த கியூவான்னு சொன்னா சொல்லி முடிஞ்சு அப்படின்ற அர்த்தம் கியூவா அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிதானே? அப்ப கியனவான்னு சொன்னா சொல்லப்படுகிறது, அது யாரு வேணாலும் அதை சொல்லலாம். அப்ப கியன்னன்னு சொன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம், கியூவா அப்படின்னு சொன்னா சொல்லி முடிஞ்சின்னு அர்த்தம். சவுண்டை பாத்தீங்களா அது? ரைட். அடுத்தது எனவா. எனவான்னு சொன்னா வாரத்துக்கு சொல்றது. எனவா, மாமா எனவா நான் வருகிறேன், ஒயா எனவா நீங்க வாரீங்க, அம்மா எனவா அம்மா வருகிறார், குருத்துமா எனவா ஆசிரியர் வருகிறார், பல்லா எனவா நாய் வருது, பஸ்ஸுக்கு எனவா பஸ் வருது, பைக்கு கக்கு எனவா ஒரு சைக்கிள் ஒரு மோட்டார் பைக்கிள் வருது அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாம், அந்த விஷயத்தை வரப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது எனவா எனவான்னு சொல்லலாம். அப்ப அங்க ஒரு வேன் வருது, எத்தனை வேன் එකක් එනවා, வேன் வருது, வேன் එකක් එනවා. வேன் එකක්னு சொன்னா ஒரு வேன், எனவான்னு சொன்னா வருதுன்னு அர்த்தம். அப்ப வேன் එකක් එනවා, ஒரு வேன் வருது. அப்ப வருது அப்படின்னு சொல்லும்போது எனவா அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். இப்ப வாங்கன்னு சொல்லும்போது என்ன என்று சொல்றது. என்ன வாங்க, அம்மா என்ன, அம்மா வாங்க, ஐயா என்ன, அண்ணா வாங்க, நங்கி என்ன, தங்கச்சி வாங்க, ஒயா என்ன, நீங்க வாங்க அப்படின்னு சொன்னா வாங்கன்ற கட்டளை. சரிதானே? இதே விஷயத்த வாரத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது வர என்று சொல்லும்போது என்னன்னு வரும். நான் வர பார்த்தேன், மம என்ன ஹெதுவா, நான் வர பார்த்தேன், மம என்ன ஹெதுவா. அப்ப நான் வாரத்துக்கு நினைச்சேன், மம என்ன ஹித்துவா, மம என்ன ஹித்துனா, மட்ட என்ன ஹித்துனா அப்படின்னு சொன்னா எனக்கு வர நினைச்சிச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது நான் வர பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது மட்ட என்ன ஹித்துனா அப்படின்னு சொன்னா நான் வர பார்த்தேன்னு அர்த்தம். மட்ட என்ன ஹித்துனா நான் வர பார்த்தேன். மட்ட என்ன ஹித்துனா அந்த என்னன்னு சொன்னா வருவதற்கு அப்படின்னு அர்த்தம். நான் வருவதற்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது மட்ட என்ன ஹித்துனா அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப என்னன்னு சொன்னா வாங்கன்ற கட்டளை வரும், வருவதற்குன்னு வரும், வர அப்படின்னு சொல்றீங்க வரும். வர நினைச்சேன் என்ன ஹித்துவா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். இப்போ இதனுடைய இறந்த காலம் என்னன்னு சொன்னா ஆவாண்டு வரும். இப்ப அங்க வந்து ஒரு லொரி ஒன்று வருது, அப்ப அது எனவா. இப்ப இந்த இடத்துல வந்துச்சுன்னு சொன்னா அது ஆவா. இப்ப லொரிய எனவா, லொரிய எனவா, லொரி வருது, லொரிய எனவா, லொரி வருது, லொரிய எனவா, லொரி வருது, லொரிய ஆவா, லொரி வந்துட்டு, லொரிய ஆவா, லொரி வந்துட்டு, லொரிய ஆவா, லொரி வந்துட்டு, லொரிய ஆவா, லொரி வந்துட்டு. அப்போ வந்து முடிஞ்சு அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்துட்டு ஆவா அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். ஆவான்னு சொன்னா வந்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப எனவான்ற சொல் இறந்த காலத்துல ஆவான்னு வரும். இப்ப போறதுக்கு நாங்க சொல்றது யானவா. போறதுக்கு என்ன சொல்றது, யானவா. யானவான்னு சொன்னா போறதுக்கு சொல்றது. மாமா யானவா, நான் போறேன். ஓயா யானவா, நீங்க போறீங்க. அம்மா யானவா, அம்மா போறாங்க. தாத்தா யானவா, அப்பா போறார் அப்படின்னு சொல்லி யானவா யானவான்னு சொன்னா போகிறார், போகிறார், போகப்படுகிறது அப்படின்ற ஒரு மீனிங்கை தரும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இப்ப போங்கன்னு சொல்றதுக்கு யன்னு அர்த்தம். யன்னு போங்க, அம்மா யன்னு, அம்மா போங்க, மல்லி யன்னு, தம்பி போங்க, ஐயா யன்னு, அண்ணா போங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப யன்னன்னு சொன்னா போங்கன்னு சொல்லி அர்த்தம். அப்ப அங்க பாருங்க, பைக்குக்கா கேனவா, பைசிக்கிள் ஒன்று போகுது, பைக் ஒன்று போகுது அப்படின்னு சொல்லும்போது பைக்குக்கா கேனவா அப்படின்னு சொன்னா பைக் ஒன்று போகுதுன்னு அர்த்தம். இப்ப போய் முடிஞ்சுதானே. இப்ப அங்க ஒரு பைக் ஒன்று வருது, சரி, அங்கிருந்து ஒரு பைக் ஒன்று வருது, அந்த பைக் இப்ப இதால போகுது எனவா. அப்ப அப்படியே போயிட்டு போய் முடிஞ்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன், பைக்கு கியா போயிட்டு கியா. இப்ப பைக்கை காணல, பைக்குக்கு கியா, பைக் போய் முடிஞ்சு, பைக் போய் முடிஞ்சு. அப்ப முடிஞ்ச சந்தர்ப்பத்துல கியான்னு சொல்லலாம். அப்ப மாம கியா நான் போனேன், ஒயா கியா நீங்க போனீங்க, அம்மா கியா அம்மா போனாங்க. அப்ப இஸ்ஸர சிறிபாத கியா, நாங்க முதல் சிவனொளி பாத மலைக்கு போனோம். அப்ப கியா உருத்தே சீகிரிய கியா, நாங்க போன வருஷம் சீகிரியாவுக்கு போனோம். அப்ப கியான்னு சொன்னா போய் முடிஞ்சு, நாங்க போனோம், போனீங்க, போனார்கள், போனால், போனான் அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தங்கள் என்ன செய்யும், வரும். ரைட், அந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ போகிறதுக்கு நாங்கள் சொல்கிறது யனவான்னு சொல்லி, போங்கன்னு கட்டளையாகும் போது யன்னன்னு சொல்கிறது. அப்போ போய் முடிஞ்சுன்னு சொல்லும்போது கியா என்று சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ இதுதான் இதனுடைய அர்த்தம். அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் எடுக்கிறது இருக்குது தானே, ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறது கன்னவா. கன்னவான்னு சொன்னால் எடுக்கிறதுக்கு சொல்கிறது. மம கன்னவா நான் எடுக்கிறேன், ஒயா கன்னவா நீங்க எடுக்கிறீங்க, அம்மா கன்னவா அம்மா எடுக்கிறாங்க, தாத்தா கன்னவா அப்பா எடுக்கிறார். மே என்ன மல்லி என்னகோ தபடக்கு என்னகோ மே மல்லி வீடியோ கன்னவா, இந்த தம்பி வீடியோ எடுக்கிறார். கன்னவா வீடியோ எடுக்கிறார். மே மல்லி வீடியோ கன்னவா, இந்த தம்பி வீடியோ எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப இந்த தம்பி வீடியோ எடுக்கிறான்னு சொல்லும்போது மே மல்லி வீடியோ கன்னவா அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப கன்னவான்னு சொன்னா எடுக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். இப்ப நடந்து கொண்டிருக்குது, எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்ற ஒரு மீனிங்கை தரும். அப்ப எடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையா சொல்லும்போது கண்ண என்று வரும். கண்ணன்னு சொன்னா எடுங்க. நான் எடுக்க பார்த்தேன், மம கண்ண ஹெதுவா, நான் எடுக்க பார்த்தேன். அப்ப எடுக்க, எடுப்பதற்கு, எடுங்க, எடுங்க, எடுப்பதற்கு, எடுக்க, எடுக்க வேண்டாம் சொல்றதா நாங்க எடுக்க வேண்டாம், கண்ண எப்பா, எடுக்க வேண்டாம், கண்ண எப்பா. அப்ப நான் எடுப்பதற்கு நினைச்சேன். மட கண்ண ஹிதுனா, மட்ட எனக்கு, கண்ண ஹிதுனா எடுக்க நினைச்சிச்சு. அதாவது நான் எடுக்க நினைச்சேன்னு சொல்லும்போது மட்ட கண்ண ஹிதுனான்னு தான் நாங்க சொல்லணும். சரியா? எனக்கு எடுக்க நினைச்சிச்சு அப்படி தான் சொல்லணும். நான் எடுக்க நினைச்சேன்னு சொல்ற சந்தர்ப்பத்தில் மம கண்ண ஹிதுவா அப்படின்னு சொல்லலாம் சொல்லக்கூடாது. மட்ட கண்ண ஹிதுனா நான் எடுக்க நினைச்சேன், அதாவது நான் எடுக்க பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது இப்ப இல்ல, ஏற்கனவே நீங்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது மட்ட கண்ண ஹிதுனா அப்படின்னு சொன்னா ஏற்கனவே நீங்க நினைச்ச ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க. அப்ப கண்ணன்னு சொன்னா எடுங்க, எடுப்பதற்கு, எடுக்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணன்னு சொல்லுவோம். அப்ப இது இறந்த காலத்துல நாங்க சொல்லும்போது கத்தான்னு வரும். கத்தா, கத்தான்னு சொன்னா எடுத்தாச்சுன்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல கற்கள் இருக்குது தானே, இந்த கல் இருக்குது. இப்ப இந்த கல்லை எடுங்கன்னு சொல்லும்போது மே கல் கெட்டையே கண்ணு, இந்த கல் கெட்டையா இருக்குதானே, இது வந்து ஒரு கல் கெட்டை. அந்த கெட்டைன்னு சொன்னா அந்த கட்டியா இருக்கிறது நான் கெட்டைன்னு சொல்லுவோம். கல் கெட்டைன்னு சொன்னா கல் கட்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது கல்லுக்கு நாங்க கல்லுன்னு சொல்றோம். சரியா? கண்ணன்னு சொன்னா எடுங்கன்னு அர்த்தம். அப்ப கண்ணவான்னு சொன்னா எடுக்கப்படுகிறது. மம மே கல கண்ணவா, நான் இந்த கல்லை எடுக்கிறேன். மம மே கல கண்ணவா, நான் இந்த கல்லை எடுக்கிறேன். இப்ப எடுத்து முடிஞ்சாச்சு தானே. மம மே கல கத்தா, மம மே கல கத்தா, நான் இந்த கல்லை எடுத்தேன். கத்தான்னு சொன்னா எடுத்தேன். அப்ப எடுத்து முடிஞ்ச ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நாங்க கத்தா அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். ரைட். அடுத்தது இந்த கல்லை எடுக்க நினைச்சேன், நான் இதை எடுக்கிறதுக்கு நினைச்சேன் அப்படின்னு சொல்லும்போது மட்டமே கல கண்ணஹித்துனா, எடுக்க நினைச்சேன். கண்ணஹித்துனா எடுக்க நினைச்சேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற மேலதிகமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் நம்மளோட சப்ஸ்கிரைப் பட்டன், அதாவது கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி சிவப்பு கலரில் ஒரு பட்டன் இருந்துச்சுன்னு சொன்னால் சிவப்பாக இருந்தால் மட்டும் டச் பண்ணுங்க. சரியா? சாம்பலாக இருந்தாலும் டச் பண்ணக்கூடாது.